ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ தான். ஆனால் இது நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம ரொம்ப கிச்சனில் நம்ம தான் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். பாத்திரம் கழுவ கொள்ள காய் கழுவ எல்லாமே நமக்கு சிங்க் இல்லாமல் நமக்கு வேலைக்கு ஆகாது. அதனால் அது கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் நமக்கு இன்னுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி, மைண்ட் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? கொஞ்சம் எப்போதுமே அழுக்கோடையே நம்ம அந்த அழுக்குன்னா நமக்கு வந்து இந்த தண்ணியோட அழுக்கு தான். மற்றபடி நமக்கு வந்து எப்போதுமே எல்லாம் தேய்ச்சி சுத்தமாக தான் வச்சுக்க நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் தண்ணியோட கரை தான் மாரி பிடிச்சிக்கிட்டு நமக்கு ஒரு அதை பார்த்தாலே ஒரு மாதிரி தான் கஷ்டமாக இருக்கும். எப்போதுமே நான் வந்து தீபாவளி பொங்கல் சமயத்துக்கு முன்னெல்லாம் ஒரு மாதம் முன்னாடியே இந்த மாதிரி ஒரு தடவை ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். அந்த நேரம் மட்டும் அப்புறம் தொடர்ந்து நம்ம க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். திரும்ப அப்புறம் அந்த மாதிரி ஆகிடும், திரும்ப அந்த மாதிரி க்ளீன் பண்ணுவோம். இதே போல் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். நான் எப்படி க்ளீன் பண்ணுவேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கலாம்னு தான் அந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு இது எந்த விதத்தில் யூஸ் ஆகும் இல்லையா அப்படின்னு. சில பேர் வீட்டிலலாம் வந்து சாதாரணமாக சும்மா ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி சபீனா விம்மு மற்ற இதெல்லாம் லிக்விட் லைட்டான லிக்விட்லாம் போட்டாலே போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வீட்டில் இந்த மாதிரி தண்ணி கரை பட்டது வந்து ஒரு மாதிரி போக தான் மாட்டேங்குது. உப்பு கரைன்னு சொல்லுவாங்க, இது துவப்பு கரைம்பாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து நான் தான் 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிப்பேன். இதுவும் பாத்ரூம் வந்து மாதம் மாதம்னு சொல்ல முடியாது, சிங்கு மட்டும்தான். பாத்ரூம் வந்து ஒரு 3 மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அதுமாரி ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பாத்ரூமில் இதை விட அதிகமாக நமக்கு தண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும் இல்லையா? அதனால் இது இப்போ அதான் இதை சிங்க்கு காட்டலாமேன்னு முதல்ல நான் இந்த மாதிரி தான் ஆசிட் போட்டு விட்டுட்டேன். மூக்கில் வந்து நம்ம நல்லா மூக்கு வாயை அடைச்சி துண்டு கெட்டியமாக 2 மடிச்சை போட்டு நான் கட்டிட்டேன். அப்படி தான் நமக்கு வாயிலெலாம் மூக்கில் ஏறவே கூடாது. இது வந்து தொண்டை புண் மாதிரி வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் செஞ்சால் அந்த மாதிரி செய்யுங்க. மாஸ்க்கு சரியாக வராது, அப்படி தான் செய்யணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். அதில் கொஞ்சம் போயிருக்கு பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கே தெரியும் அந்த அழுக்கு மட்டும் கீழே இருக்குது பார்த்தீங்களா? அது ரெண்டாவது பிடிச்சிட்டு இருந்ததுனால திரும்பவும் நான் போட்டு விட்டுருக்கேன் ரெண்டாவது தரமாக ஆசிட்டு. இப்போ வந்து 2 தடவை போட்டு விட்டதுக்கப்புறம் நான் அந்த மேலே இருக்க பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிங்கு பைப்பு, அதுக்குமே நான் கொஞ்சம் போட்டு விட்டதும் அது எப்படி இருக்குது பாருங்கள். ஒயிட்டாக இருந்தது தான் அந்த கலரில் முன்னாடி இருந்தது. அது நம்ம எத்தனை தடவை இது பண்ணி விட்டாலும் மேலே நான் அப்பப்போ அதுக்கே பைப்பு வந்து நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கிட்டு கொண்டுட்டு தான் இருக்கும். ஆனாலும் அப்படி தான் மாறிடுது. நம்ம வந்து சில்வர்லேயும் போட முடியாது. சில்வரில் போட்டு விட்டாலும் கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. திரும்ப ஆசிட்டு இந்த மாதிரி கரையாச்சுன்னா அதுவும் போட முடியல. அதனால தான் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். அதுவும் பின்னாடி இருக்க அந்த நெபிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம ஆசிட்டும் யூஸ் பண்ண முடியாது. இந்த கரை படிஞ்சு போய் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பின்னாடி டைல்ஸுமே எந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து இன்னொரு நாள் தான் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே நாள்லேயே ஆசிட் போட்டுக்கிட்டு இருந்தால் அந்த இடமே ரொம்ப இது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வீடு பூராவுமே இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் நான் அந்த சிங்க் மட்டும் இப்போ க்ளீன் பண்ணியிருக்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த விதத்துலையாவது யூஸாக இருக்குமேனு தான் காமிச்சேன். நீங்களும் செய்யணுன்னா இந்த மாதிரி பாதுகாப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கிச்சனில் வேலை செய்யும்போது ரொம்பவே நமக்கு வந்து இதை பார்க்கும்போதே நமக்கு மைண்டு கொஞ்சம் இதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அழுக்கோடையே இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி மைண்டு இதாக இருக்கு இல்லையா? இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்களும்.